Arivom Arulvaakku காணொளி நேயர்களுக்கு வணக்கம். சென்ற வாரம் சாலமோன் அரியணை ஏறுதல் பற்றி சிந்தித்தோம். இந்த வாரம் தாவீது சாலமோனுக்கு தந்த இறுதி அறிவுரையையும் தாவீதின் இறப்பும் பற்றி சிந்திப்போம். தாவீது வயது முதிர்ந்தவராகிவிட்டார். அவர் இறக்கும் தருவாயில் இருக்கிறார். அவர் சாவை சந்தித்து தனது முன்னோர்களுடன் இணையும் முன் அரியணையில் அரசனாக அமர்ந்திருக்கும் தனது மகன் சாலமோனுக்கு சில அறிவுரைகள் தர விரும்புகிறார். முதல் முதலாக சாலமோன் ஆண்டவர் இஸ்ராயேல் மக்களுடன் ஏற்படுத்திய உடன்படிக்கைக்கு உண்மையுள்ளவராக இருக்க வேண்டும் என கூறுகிறார். தாவீதின் பெருமைகள் அனைத்திற்கும் ஆண்டவர்தான் காரணம். எனவே தாவீதைப் போல சாலமோனும் ஆண்டவரை அன்பு செய்து அவருக்கு உண்மையுள்ளவராயிருக்க வேண்டும். ஆண்டவர் காட்டும் பாதையில் வாழ வேண்டும். அப்போதுதான் அவர் செய்வதிலெல்லாம் வெற்றியை காண்பார். மேலும் அவரது வழிமரபில் வருகின்ற ஒருவர் என்றும் அரியணையில் அமர்ந்திருப்பார். தாவீதின் வழிமரபினர் அரியணையில் தொடர்ந்து இருப்பதற்கு இப்போதுதான் தெளிவான கட்டளைகள் கொடுக்கப்படுகின்றன. தாவீதின் வழிமரபினர் தொடர்ந்து ஆட்சி செய்வதற்கு அவர்கள் உடன்படிக்கைக்கு உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். உடன்படிக்கை விதிகளையும் கட்டளைகளையும் கடைபிடிக்க வேண்டும். ஆண்டவரின் பாதையில் என்றும் வழிநடக்க வேண்டும். தாவீது சாலமோனுக்கு கூறும் ஏனைய அறிவுரைகள் தனி மனிதர்களோடு தொடர்புடையதாக இருக்கின்றன. குறிப்பாக தாவீதின் படைத்தலைவராக செயல்பட்ட யோவாபு, தாவீதிற்கு பல்வேறு விதங்களில் உதவிகள் செய்த பர்சில்லாய் என்பவரின் மகன்கள் மற்றும் தாவீதை பழித்துரைத்த சிமையி ஆகியோரை பற்றி சாலமோனிடம் பேசுகிறார். யோவாபு தாவீதின் படைத்தலைவராக செயல்பட்டவர். தாவீதிற்காக பல்வேறு போர்களை வெற்றி கொண்டவர். ஆனால் தனிப்பட்ட பகைமையின் காரணமாக தாவீதின் அனுமதியின்றி இஸ்ரேலின் படைத்தலைவர்களாக இருந்த அப்னேரையும் அமாசாவையும் கொலை செய்தவர். எனவே இரத்த பழி அவர் மேலிருக்கிறது. அதற்கான தண்டனையை அவர் பெற்றாக வேண்டும் என்பதுதான் தாவீதின் எண்ணமாக இருக்கிறது.
சாலமோன் யோவாபை தண்டிக்க வேண்டும் என தாவீது கூறுகிறார். மேலும் யோவாபு அதோனியாவுக்கு ஆதரவாக செயல்பட்டவர். அதோனியா அரசராக வேண்டும் என்பது அவரது விருப்பமாக இருந்தது. இதனால் சாலமோனுக்கும் யோவாபு மேல் வெறுப்பு இருந்திருக்கலாம். அவரை கொல்ல வேண்டும் என சாலமோன் விரும்பியிருக்கலாம். தாவீதின் விருப்பம் சாலமோனின் எண்ணத்திற்கு ஆதரவானதாக இருக்கிறது. சாலமோன் யோவாபை கொல்வதற்கு இப்போது தடைகள் ஏதுமில்லை. பர்சில்லாயும் அவரது மைந்தர்களும் தாவீதுக்கு உதவி செய்தவர்கள். தாவீது தனது மகன் அப்சலோமுக்கு அஞ்சி எருசலேமை விட்டு ஓடிய போது அவருக்கு ஆதரவாக இருந்து அனைத்து விதமான உதவிகளையும் செய்தவர்கள். எனவே அவர்கள் ஆதரிக்கப்பட வேண்டும். உன் பந்தியில் உண்பவர்களோடு அவர்களும் இருக்கட்டும் என்ற சொற்றொடர் அரசர்கள் அளிக்கும் வெளிப்படையான ஆதரவை குறிக்கிறது. சாலமோன் பர்சில்லாயையும் அவரது மைந்தர்களையும் சாலமோன் ஆதரிக்க வேண்டும் என்பது தாவீதின் விருப்பமாக இருக்கிறது. சிமயி தாவீதை இழிவான முறையில் பேசி சபித்தவன். ஆனால் தாவீது எருசலேமுக்கு திரும்பி வந்தபோது யோர்தானுக்கு அருகில் தாவீதையும் அவரது ஆள்களையும் சந்திக்கிறான். இதனால் உன்னை வாளால் கொல்ல மாட்டேன் என தாவீது அவருக்கு ஆணையிட்டு கூறினார். ஆனாலும் அவனும் குற்றம் செய்தவனே, எனவே அவன் தண்டிக்கப்பட வேண்டும் என தாவீது சாலமோனுக்கு அறிவுறுத்துகிறார். பல்வேறு அறிவுரைகளை சாலமோனுக்கு கூறிய தாவீது சாவை சந்திக்கிறார். தாவீது இஸ்ராயேலை 40 ஆண்டுகள் ஆட்சி செய்திருக்கிறார். எபிரோனிலிருந்து 7 ஆண்டுகளும் எருசலேமிலிருந்து 33 ஆண்டுகளும் ஒன்றுபட்ட இஸ்ராயேலை ஆட்சி செய்திருக்கிறார். இந்த எண்கள் உண்மையிலேயே தாவீது ஆட்சி செய்த ஆண்டுகளை குறிக்கின்றனவா அல்லது அடையாளமாக கொடுக்கப்பட்ட எண்களா என்ற சந்தேகம் அறிஞர்களிடையே இன்னும் உள்ளது. ஏனெனில் திருவிவிலியத்தில் 3, 4, 7, 12, 40 போன்ற எண்கள் முழுமையை குறிக்கும் எண்களாக, நிறைவை குறிக்கும் எண்களாக பல இடங்களில் பயன்படுத்தப்பட்டுள்ளன. தாவீது இறந்தபின் அவர் தனது மூதாதையர்களுடன் எருசலேமில் அடக்கம் செய்யப்படுகிறார். இணைச்சட்ட வரலாற்று நூல்களில் பதிவு செய்யப்பட்டுள்ள யூதாவின் அரசர்கள் அனைவரும் எருசலேமில் தங்கள் மூதாதையர்களின் கல்லறைகளில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது தாவீதுக்கும் யூதாவின் அரசர்களுக்கும் உள்ள உறவை வலியுறுத்துவதற்காக பதிவு செய்யப்பட்டிருக்கலாம்.
தாவீதின் இறப்பை தொடர்ந்து சாலமோன் அரியணையில் அமர்ந்து ஆட்சியை தொடர்கிறார். அவருடைய ஆட்சி உறுதியாக நிலைநாட்டப்பட்டது என ஆசிரியர் பதிவு செய்கிறார். அதனைத் தொடர்ந்து தாவீது சுட்டிக்காட்டிய பகைவர்கள் ஒவ்வொருவரையும் தனித்தனியாக தண்டிக்கிறார். அவர்களின் சாவு சாலமோனின் ஆட்சியை இன்னும் உறுதிப்படுத்துகிறது. முதலில் சாலமோனின் சகோதரனாகிய அதோனியா கொல்லப்படுகிறான். அதோனியா தாவீதுக்கு பின் தானே அரசனாவேன் என பலவித முன்னெடுப்புகளை எடுத்தவர். சாலமோன் அரசனான பின் அவருக்கு அஞ்சி பலிபீடத்தின் கொம்புகளை பிடித்து தஞ்சம் புகுகிறான். சாலமோனும் அவனை மன்னிக்கிறார். அவன் ஒழுங்காக நடந்து கொண்டால் அவன் தலைமுடி ஒன்று கூட தரையில் விழாது என உறுதியளிக்கிறார். ஆனால் அதோனியா சாலமோனின் அரியணைக்கு எப்போதும் ஆபத்தை விளைவிக்கலாம். அவனை அப்புறப்படுத்துவதற்கான வழியை சாலமோன் தேடுகிறார். அதற்கான வாய்ப்பு சாலமோனுக்கு கிடைக்கிறது. அதோனியா அபிசாகை விரும்பத் தொடங்குகிறான். அபிசாகு தாவீதின் இறுதி காலத்தில் அவருக்கு தாதியாக இருந்து பணிவிடை புரிவதற்காக கொண்டு வரப்பட்டவள், பேரழகி. அதோனியா அவளை தன் மனைவியாக அடைய விரும்புகிறான். எனவே சாலமோனின் தாயான பத்சேபாவுடன் பேசுகிறான். பத்சேபா சாலமோனிடம் பரிந்து பேசினால் அபிசாகு தனக்கு கிடைக்கலாம் என நினைக்கிறான். பத்சேபாவும் சாலமோனிடம் சென்று அதோனியாவுக்கு அபிசாகுவை மணமுடித்துக் கொடுக்க கேட்கிறாள். அதோனியாவின் இந்த விருப்பத்தை தனக்கு எதிரான ஒரு சதியாக நினைத்து அதோனியாவை சாலமோன் கொலை செய்கிறான். அதைத் தொடர்ந்து அதோனியாவின் ஆதரவாளராக இருந்த குரு அபியத்தாரை சாலமோன் நாடு கடத்துகிறான். குரு அபியத்தார் தாவீது சவுலிடமிருந்து தப்பி ஓடிய காலத்திலேயே அவருடன் இணைந்தவர். எல்லா சூழ்நிலைகளிலும் தாவீதுடன் இருந்தவர். எனவே சாலமோன் அவரை கொல்ல விரும்பவில்லை. அவர் குருவாக தொடர்ந்து செயல்படுவதை தடுக்கிறார். அதன்பின் அவரை தன் சொந்த ஊருக்கே அனுப்பிவிடுகிறார். அபியத்தார் குரு ஏலியின் வழிமரபினர். ஏலி சீலோவில் குருவாக பணி செய்த போது ஆண்டவர் அவருடைய வீட்டாரின் அழிவை பற்றி கூறிய இறைவாக்கு அபியத்தாரில் நிறைவேறுவதாக ஆசிரியர் பதிவு செய்கிறார். அதோனியா கொல்லப்பட்ட செய்தியும் அபியத்தார் குருவாக செயல்படுவதிலிருந்து நிறுத்தப்பட்டு அவருடைய சொந்த ஊருக்கே அனுப்பப்பட்ட செய்தியும் யோவாபுவின் காதுகளுக்கு வந்தபோது அவர் அச்சப்படுகிறார். அதோனியாவுக்கு ஆதரவாக செயல்பட்டதால் தானும் கொல்லப்படலாம் என நினைக்கிறார். எனவே ஆண்டவரின் கூடாரத்திற்கு ஓடிப்போய் பலிபீடத்தின் கொம்புகளை பற்றி கொள்கிறார்.
யோவாபுவின் செய்கை அரசர் சாலமோனுக்கு அறிவிக்கப்படுகிறது. அரசர் யோவாபு செய்ததை கேள்விப்பட்ட போது அவரது படைத்தலைவனாக இருந்த பெனாயாவை அனுப்பி யோவாபுவை வெட்டி வீழ்த்த கட்டளையிடுகிறார். பெனாயா யோவாபுவை வெளியே வர கட்டளையிட்ட போது, முடியாது, நான் இங்கேயே சாவேன் என கூறுகிறான். பெனாயாவும் அரசரின் கட்டளைப்படி யோவாபுவை ஆண்டவரின் கூடாரத்திலேயே கொல்கிறான். இவ்வாறு சாலமோனுக்கு எதிரிகளாக இருந்த அதோனியா, அபியத்தார், யோவாபு ஆகியோர் ஒவ்வொன்றாக ஒழிக்கப்பட்டு விட்டார்கள். இனி தாவீதை இழிவாக பேசி சபித்த சிமையி மட்டும் இருக்கிறான். தாவீது சிமையை பற்றி கூறும்போது, உன்னை வாளால் கொல்ல மாட்டேன் என ஆண்டவர் மேல் ஆணையிட்டு கூறியதாகவும், ஆனால் அவன் குற்றமற்றவன் அல்ல, அவன் நரைமுடியனாய் இரத்தத்தில் தோய்ந்து பாதாளத்தில் இறங்கும்படி செய் என கூறியிருந்தார். எனவே சாலமோன் சிமையை கொல்ல திட்டமிடுகிறார். அவனை அழைத்து, நீ எருசலேமில் ஒரு வீட்டை கட்டிக்கொண்டு வேறெங்கும் செல்லாமல் அங்கேயே குடியிரு என்று நீ வெளியேறி கிதரோன் நீரோடையை கடப்பாயோ அன்றே நீ கொல்லப்படுவது உறுதி என்கிறார். அரசரின் கூற்றுக்கு சிமையி ஒத்துக்கொள்கிறான். அரசர் கூறியபடியே சிமையி நெடுநாள் எருசலேமிலேயே குடியிருக்கிறான். 3 ஆண்டுகளுக்கு பின் சிமையின் அடிமைகளுள் இருவர் காத்து நகருக்கு ஓடிவிடுகின்றனர். சிமையி தன் அடிமைகள் காத்து நகரில் இருக்கிறார்கள் என அறிய வந்தபோது அவர்களை தேடி புறப்படுகிறான். காத்து நகரில் அவர்களை கண்டு அங்கிருந்து அவர்களை அழைத்து வருகிறான். சிமையி எருசலேமிலிருந்து காத்து நகருக்கு சென்று திரும்பி வந்தான் என்ற செய்தியை அரசர் அறிந்தபோது பெனாயாவை அனுப்பி அவனை தாக்குகிறார். அவனும் இறக்கிறான். இவ்வாறு சாலமோனின் ஆட்சிக்கு எதிராக இருந்த ஒவ்வொருவரும் கொல்லப்படுகிறார்கள். சாலமோனின் ஆட்சி நிலைநிறுத்தப்படுகிறது. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம்.